சிந்தாமணி மாட்டு சந்தை கர்நாடகா மாநிலம். வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். அப்படியே வந்து சிந்தாமணியில் மாடுங்களாம் எப்படி இருக்குது அப்படியே வந்து காட்டுற, அப்படியே வந்து பாருங்கள். ஸோ நிறைய வீடியோஸ் வந்து போட்டு இருப்போம் இந்த சந்தையில். ஸோ சந்தை முடிய போகிற டைம்லாம் நம்ம வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். காலையில் டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்ல ப்ரீடில் டாப் குவாலிட்டி ப்ரீடில் வந்து இருக்கக்கூடிய மாடுங்களாம் வந்து பார்க்கலாம் நீங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், ஆளே இல்லை மாட்டுக்கிட்ட, அதை பாட்டு நின்றுட்டு இருக்குது, கட்டியும் வைக்கல ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா மில்க் கெப்பாசிட்டி மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர்லேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். ஸோ நிறைய பேர் அவ்வளோ கறக்குதான்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மாடுங்க வந்து கறக்குதுங்க. ஏன்னா இந்த சந்தையில் எடுத்துகிட்டு போயிட்டு கறந்தவங்களுக்கு தெரியும். ஸோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணணும். மாடு எடுத்துட்டோன்றது மட்டும் கிடையாது, கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஸோ அந்த தீவனம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இருபது லிட்டருக்கு மேலே தான் இங்கே இருக்கக்கூடிய மாடுங்கள்லாம் வந்து கறக்கும். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மாடுங்க. ஸோ எப்படி இருக்குது பாருங்கள், இதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. அந்த ரெண்டு மாடுமே பெரிய பெரிய மாடு.
ಒಂದು ಹಿಡ್ಕೊಂಡ್ ಯಾವ್ದು ಕೊಟ್ಬಿಡೋಗು.
ஸோ எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மாடெல்லாம். ஸோ இன்னும் டைம் இருக்குது உங்களுக்கு. நல்லா மடி நல்லா கண்ணை போகிற டைம் நல்லா பெரிய மடியே தெரியும். என்ன பல்லுன்னு கேட்டு பார்ப்போம். என்ன பல்லுன்னு அது?
என்னண்ணா?
பல்லு கடை பல்லா?
ಫುಲ್ ಕಟ್ ಫುಲ್ ಅಣ್ಣ, ಎಲ್ಲ ಕಡೆ.
கடை தான். ஸோ கடை வந்திருக்கான்.
ಎರಡು ಕೊಟ್ಬಿಡೋಗು. ಯಾವ
ஸோ அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
ನೀನ್ ಹೇಳ್ತಾ ಇರೋದ್ ರೊಕ್ಕನೇ ಸರಿ. ಹೋಗಿ ಎರಡು. ಯಾವ್ದಪ್ಪ? ಒಂದು ಎಂಬತ್ತು.
ஸோ கேட்குறாங்க போல இந்த மாடு. இந்த மாடெல்லாம் மில்க் கெப்பாசிட்டி எவ்வளோ வரும்னா கெப்பாசிட்டி எவ்வளோ வரும் அந்த மாடெல்லாம்?
ಅದು ಮುಪ್ಪತ್ತು வருது.
ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சு முப்பது.
ಹದಿನೈದು ಪಂದೈದು ಎರಡು.
இது இது எவ்வளோ கறக்கும்?
ಯಾವುದು ಇದು? முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் இது சேர்த்து முப்பத்தஞ்சு வருது இது.
உங்கள் லோக்கல் சிந்தாமணி மாடா? நீங்கள் லோக்கல் தானா?
ಹಾಂ, H cross.
லோக்கல் தான். H cross. Okay okay. இதெல்லாம் வந்து என்ன சமன் வரும்? இதெல்லாம் என்ன சமன் வரும்? இந்த ச ஊசி போடுவீங்கல்ல, ஆ அது வந்து என்ன சமன் போடுவீங்க?
ಹಾಂ, ಹಿಂಗೆ ஊசி அது இருக்குது, டெய்லியில் வருது அது.
டைரியில் கொடுப்பாங்க.
ಹ್ಞೂ, தெரியல சார்.
அது எவ்வளோ வருது இன்ஜெக்ஷன் இங்கே?
அது இது ஃப்ரீ போடுறது காசு ஃப்ரீ.
அது இங்கே ஃப்ரீ, இங்கே ஃப்ரீ தான்.
எம்பிசி அது.
ஸோ இங்கே வந்து ஃப்ரீயாக தான் வந்து அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்களாம். ஸோ அதை தான் வந்து போடுறாங்களாம் இங்கே டைரியில். ஸோ யாருக்காச்சும் தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து இங்கே தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன் அது என்ன சம்மன் போடுறாங்கன்னுட்டு. நான் இவங்களுக்கு தெரிலன்றாங்க. இன்னும் நிறைய இருக்குங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்கள்லாம் வந்து இங்கே இருக்கும். ஸோ விலை வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் கேட்க மாட்டோம். ஏன்னா வந்து இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்களா ஸோ விலை வேணான்றாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா. ஸோ எல்லாம் வியாபாரிங்க வாங்கிட்டு போகிறாங்க. அந்த ஒரு ரீசனால் விலை வேணான்றாங்க. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு மாடை மட்டும் காமிக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பாருங்கள். ஸோ யூஸ்ஃபுல்லானா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுங்களாம் சின்ன மாடுங்க தான். ஸோ இதுங்களாம் கேட்டு பார்ப்போம்.
డెబ్బై ఇచ్చేస్తా కదా.
அவுட்டி பத்து சொல்கிறாங்க போல்.
అరవై ఎనిమిదికి పోనీ పైన ఉంటిస్తే డెబ్బైకి.
ஸோ கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே அந்த சைடு போவோம். இதுவும் பெரிய மாடு தான். இதுங்கெல்லாம் இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும் போல். இன்னும் மடியே வைக்கல. என்ன பல்லுன்னு தெரியல. என்ன பல்லுனா பல்லு அல்லு
நாலு
நாலா கடையா?
நாலு நாலு
நாலு நாலு. ஃபஸ்ட்டு ரெண்டாவது தான் ஃபஸ்ட்டா? ஸோ நாலு பல்லு. இன்னும் டைம் இருக்குது, ஒரு மாதம் மேலே ஆகும் போல். ஸோ இன்னும் அந்த சைடெல்லாம் போனாங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெரிய பெரிய மாடுங்கள்லாம் இருக்குங்க. ஸோ அப்படியே காட்டுறேன். ஸோ மேக்ஸிமம் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது ரூபாயிலேருந்து எடுக்கலாம். எண்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சம் ஒன்று எழுபது கூட போதுங்க மாடுங்க. மாடு ப்ரீடு குவாலிட்டியை பொறுத்து வந்து போதுங்க விலைங்க. அதே மாதிரி மில்க் கெப்பாசிட்டி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐயா கறக்குதுங்க. கண்டிப்பாக அது நிறைய பேருக்கு வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மாடு வாங்க போகிறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சந்தையிலேருந்து வாங்க போகிறீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி மாடு இருக்குன்னு உங்களுக்கு வந்து அப்படியே வந்து பார்த்துக்கலாம். என்ன பல்லாம் கடையா? சூளு தானே? சூளு எவ்வளோ எவ்வளோ கிடக்கு milk capacity? Milk capacity six thirty thirty முப்பது லிட்டருன்றாங்க ரெண்டு வேளைக்கு. முப்பது தான் சொன்னாரா இல்லை ஒரு வேளைக்கு பதிமூணு சொன்னாரா தெரியல சரியா கேட்கல. ஏன்னா இங்கே தமிழ் தெரியாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக். இந்த மாதிரி மாடே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மாடுங்க வந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குதுங்க ரெண்டு வேளைக்கு. இருபத்தி அஞ்சு இருபத்தாறு மேக்ஸிமம் கறக்குதுங்க. இதுங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகிடும் மேக்ஸிமம், ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். பல்ல கடையானா? கடை ஆ ஆறு பல்லா? ஏ மில்க் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கும்? Thirty one day thirty. Okay. So milk capacity வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லிட்டர் சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு. ஆறு பல். என்னடா எல்லா மாடும் அப்படி தான் சொல்கிறான்னு கேட்குறேன். கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய மாடு கறக்குது. முப்பது லிட்டர்னு சொல்கிறாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு இருபத்தி மூணு கறக்கும் மேக்ஸிமம். இருபது லிட்டர் சொல்கிறது உங்களுக்கு வந்து பதினேழு பதினெட்டு கறக்கும். சரி, ஒரு சில மாடு வந்து சொல்கிற பால் அப்படியும் கறக்குதுங்க. முப்பது சொல்கிற முப்பதும் கறக்குதுங்க, இருபது சொல்கிற இருபதும் கறக்கும். ஒன்று ரெண்டு தான் டிஃப்ரெண்ட்டில் வரும். ஸோ நல்ல மாடுங்களாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து காலையில் டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய மாடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதுங்கெல்லாம் வந்து பாருங்கள், ஃபார்ம் டைப் மாடுங்க தான், பெரிய மாடு. இதெல்லாம் வந்து ஈத்து மாடு, ஒரு மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து இருக்கும் இதெல்லாம். இல்லை ஒரு மாதம் டைம் ஆகும் இதெல்லாம் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ரெடி ஸ்டேஜ். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான் டைம். இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மாடுங்கள்லாம் மடி வச்சு நல்லா கன்று போடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய மாடு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபார்ம் டைப்புக்கு தான் செட் ஆகும். இந்த மாதிரி மாடெல்லாம் நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னா இதுவும் சரி இதுவும் சரி எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க தான். ஸோ பெரிய மாடுக்கு இருக்கிறது முக்கியம் கிடையாது, ப்ரீடு இருக்கான்னு நீங்கள் வந்து மெயினாக பார்க்கணும். ஏன்னா ஒரு சில மாடு பெரிய மாடாக இருக்கும், ஆனால் பால் கறக்காது. இதெல்லாம் பெரிய மாடாகவும் இருக்குது, ப்ரீட்லேயும் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் குறையாம உங்களுக்கு வந்து முப்பது லிட்டர் கறக்கும். முப்பது லிட்டர் நான் கம்மியாக தான் சொல்கிறேன், அதுக்கு மேலே அவங்க சொல்லுவாங்க. ஒரு நேரத்துக்கு பதிமூணு பதினாலு கறக்கும் இந்த மாதிரி மாடுங்களாம் இருந்தோம் வாங்கிட்டு போனீங்கன்னா. பல்லு கடையா?
ಮಲ್ಲ ಕಡಬಲ್ಲ.
Okay okay. இன்னும் எத்தனை டேஸ் இருக்குது? இன்னும் எத்தனை டேஸ் இருக்குங்க?
ఉండదు ఉండదు.
ரெண்டாவது இத்து இன்னும் ஒன் மா டுவெண்ட்டி டேஸ் ஆகுமா?
Twenty days.
Twenty days. இது மில்க் கெப்பாசிட்டி
ಮಿಲ್ಕ್ ನಲ್ವತ್ತಾರು.
நாற்பத்தி ஆறு,
ಹ್ಞೂ, ನಾಲ್ಪತ್ತಾರು.
Forty six forty six. So நாற்பத்தாறு லிட்டர் மில்க் கெப்பாசிட்டி சொல்கிறாங்க ரெண்டு வேளைக்கு சேர்த்து. பெரிய மாடு, கிட்டத்தட்ட அவங்க ஹைட்டுக்கு எப்படி நிற்கிது பாருங்கள். லென்த்தும் இருக்குது, ஹைட்டும் இருக்குது. ஸோ விலை கண்டிப்பாக வந்து டாப்பில் தான் இருக்கும். நான் விலை கேட்கல.
ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு ரூபாய்க்கு மேலே எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, ஒரு ரூபா, ஒன்று இருபது, ஒன்று ஐம்பது சொந்தமாக நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு தாராளமாக வரலாம் சந்தைக்கு. அறுபது எழுபதுக்கும் இருக்குங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாடும் இருக்குங்க. இங்கே ஒன்று கன்று போட்டு இருக்குது இப்போ தான். எவ்வளோ பேர் கன்றாக இருக்குது பாருங்கள்.
ఏయ్ ఎవరు బాబా ఏం చెప్పప్ప ఓ పడిపోయి చూడా దాన్ని కట్టి పెట్టే
ఒకటి అరవై ఒకటి అరవై చెప్తానండి.
అది నో దూడు పడిపోయింది ఏమో లెక్క చెప్పు.
అరా ఒకటి అరవై చెప్తానండి.
అయ్యయ్యో
దూడు పడిపోయింది. ఒకటి యాభై ఐదు.
ఒకటి యాభై,
దూడు అయిపోయినానంటే ఒకటి అరవై చెప్తుంది. ఒకటి యాభై ఐదు తెలియదు పిల్ల అంటే.
ஒன் ஃபார்ட்டி.
నీకు తెలుసా చిన్న అది కరువు కథ.
ಒಂದು ಅರವತ್ತು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಒಂದು ಐವತ್ತೈದು ಕೊಡೋಣ.
ఏం వ్యాపారం నేను ಒಂದು నలభై ಹೇಳ್ತೀಯ
తెలియదునా
ఏం అడిగేది ఏం తెలీదు.
ఏం అడిగేది ఏం తెలియదు.
రేటు నువ్వు రేట్ చెప్తే ఎట్లా అడిగేది?
அதான் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஒன்று நாற்பது ஒன்று ஐம்பது சொல்கிறாங்க போல்.
ఒకటి ముప్పై ఇక్కడ ఇక్కడ నేను పెట్టిస్తాను. అవునా?
ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். வந்து பார்க்குறதுனா பாருங்கள். இது வந்து எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஓரளவுக்கு வந்து மாடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வந்து காட்டுறேன், அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதை விட உங்களுக்கு வந்து டாப் குவாலிட்டி மாடுங்கள்லாம் காலையில் டைமில் இருக்கும். அதனால் வந்து காலையில் டைம் வந்துடுங்க. ஆறு ஆறு மணிக்குள்ளே சந்தையில் இருந்தீங்களாம் எடுக்கலாம். நல்லா தெரிஞ்ச வியாபாரம் வச்சு நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.